செம்பருத்தி ஒரு இயற்கை நிறங்காட்டி அப்படின்னு சோதனை செய்கிறோம். பாருங்கள், கொதிக்கிற தண்ணியில் செம்பருத்தி பூவை போட்டு நான் ஒரு சாறு எடுத்து வச்சுருக்கிறேன். நியூ காட்டன் பட்ஸ் எடுத்து அந்த சாறில் டிப் பண்ணி இப்போ நான் ஏதோ ஒரு லெட்டரோ இல்லை ஏதோ ஒன்று எழுதிக்கிறேன். நான் என்ன பண்ணுறேன், எஸ் அப்படின்னு ஒரு லெட்டரை எழுதிக்கிறேன். இதை செம்பருத்தி சாறு வச்சு நான் எழுதிக்கிறேன். ஓகே, நெக்ஸ்ட் இப்போ என்ன பண்ணுறேன் அப்படின்னா அமிலத்துக்கு எங்கிட்ட லெமன் ஜூஸ் வச்சுருக்கேன். இந்த லெமன் ஜூஸ் என்ன பண்ணுறேன், அதில் டிப் பண்ணி இது மேலே எழுதுகிறேன். இந்த செம்பருத்தி சாறு எழுதுனது மேலே எழுதுகிறேன். என்ன கலர் வருது? அழகாக பிங்க் கலர் வந்துருச்சு. செம்மையாக பிங்க் கலர் வந்துருச்சு இல்லையா? செம்பருத்தி சாறு கூட அமில கரைசல் லெமன் ஜூஸ் சேர்த்தும் போது அருமையான பிங்க் கலர் வந்துருச்சு. ஓகே, அடுத்தது செம்பருத்தி சாறு எடுத்துக்கிறேன். செம்பருத்தி சாறு வச்சு நான் எழுதிக்கிறேன். ஓகே, இப்போ என்ன பண்ணுறேன் அப்படின்னா அதே காரக்கரைசல் சோடாப்பு போட்டு நான் இங்கே கரைச்சி வச்சுருக்கேன். சோடா போட்டு கரைச்சி வச்சுல நியூ காட்டன் பட்ஸ் எடுத்துகிட்டு இந்த செம்பருத்தி சாறு மேலே அந்த காரம் சோடாப்பு எடுத்தோம்ல அதை சேர்த்து எழுதுகிறேன். காரக்கரைசலும் செம்பருத்தி சாறும் சேர்த்தும் போது பச்சை கலரில் மாறிடுது இல்லையா? லைட்டாக க்ரீன் கலரில் மாறுது. இதிலிருந்து செம்பருத்தி ஒரு இயற்கை நிறங்காட்டின்னு தெரிஞ்சுக்கலாம். Okay, thank you.